ஓம் நற்பவி என்னும் மந்திரத்தை தினம்தோறும் நீங்கள் 108 முறை கேட்டால் நீங்கள் நினைத்தது கிடைக்கும். இதை நம்பிக்கையுடன் நீங்கள் கேளுங்கள். உங்களால் ஓம் நற்பவி என்னும் 108 மந்திரத்தை தினமும் சொல்ல முடிந்தால் சொல்லுங்கள். இல்லை என்றால் நீங்கள் இந்த வீடியோவில் பதிவிடப்படும் ஓம் நற்பவி என்னும் மந்திரத்தை 108 முறை கேட்டாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் கிடைத்த அனைத்து விஷயங்களும் உங்கள் வீடு தேடி வரும். நம்பிக்கையுடன் மட்டும் நீங்கள் ஓம் நற்பவி என்னும் மந்திரத்தை தினம்தோறும் கேளுங்கள் அல்லது சொல்லுங்கள். இப்போது நம் 108 முறை ஓம் நற்பவி மந்திரத்தை காண்போம். ஓம் நற்பவி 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 ஓம்.
ஓம் நற்பவி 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 ஓம் நற்பவி. ஓம் நற்பவி என்னும் மந்திரத்தை 108 தடவை நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். நீங்கள் நினைத்தது கட்டாயம் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் கிடைக்கும். முழு மனதோடு நம்பிக்கையுடன் 108 முறை ஓம் நற்பவி என்னும் மந்திரத்தை கேட்டாலும் சரி, உங்கள் வாய்களால் சொன்னாலும் சரி, நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவடையும். ஓம் நற்பவி.